கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 1/1/2026 விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை. வளர்பிறை திரையோதசி இரவு 8:57 வரை, பின் வளர்பிறை சதுர்தசி. ரோகிணி நட்சத்திரம் இரவு 9:48 வரை, பின் மிருகசீரிஷ நட்சத்திரம். தியாகியம் 51.23 நாளிகைக்கு மரண யோகம். இன்று பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் தங்க கவசத்தில் தரிசனம். இன்று பிரதோஷம், ஆங்கில வருட பிறப்பு. இன்று திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் புஷ்பாங்கி சேவை. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: சுவாதி நட்சத்திரம் இரவு 9:48 வரை, பின் விசாக நட்சத்திரம். திதி திரையோதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:30. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு 2 நாளிகை 34 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் நலம், ரிஷபம் லாபம், மிதுனம் சாந்தம், கடகம் போட்டி, சிம்மம் நட்பு, கன்னி ஆதரவு, துலாம் சலனம், விருச்சகம் கவனம், தனுசு உதவி, மகரம் தேர்ச்சி, கும்பம் புகழ், மீனம் நன்மை.